அருகே சுடுகாட்டிற்கு பாதை அமைத்து தர கோரி அருந்ததியனர் இன மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த பூவாலை கிராமத்தில் அருந்ததியர் இனத்தை சேர்ந்த ஐம்பது குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர் இவர்கள் கடந்த மூன்று தலைமுறையாக வசித்து வருகின்றனர் இங்கு இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்ய எடுத்து செல்ல சாலை வசதி இல்லாமல் தவிக்கின்றனர் இறந்தவர்களை சுடுகாட்டில் அடக்கம் செய்ய தனிப்பட்ட நபர்களுக்கு சொந்தமான பட்டா நிலங்களின் வழியாக எடுத்து செல்லும் நிலை ஏற்படுகிறது இதனால் நிலத்தின் உரிமையாளர்கள் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது இதனால் சுடுகாட்டு பாதையை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என பலமுறை முறை பூண்டி வட்டாட்சியர் பொன்னேரி கோட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் மனுக்கள் கொடுத்தும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதால் முப்பதுக்கும் மேற்பட்ட அருந்ததியர் இனத்தை சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து சுடுகாட்டிற்கு செல்ல பாதை அமைத்து தர நடவடிக்கை எடுக்கக் கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர் கும்மிடிப்பண்டி தாலுகா பூவாலை கிராமத்தில் அருந்ததியர் மக்களாக எங்களுக்கு மயான பாதை தேவைப்படுவதால் நாங்கள் இந்த மனுவை அளிக்கிறோம் மாவட்ட கலெக்டரிடம் மனுவை கொடுத்து எங்களுக்கு தேவையான வழியை வாங்கி கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் மேலும் எங்களுக்கு மயான பாதை செல்வதற்கு வழி இல்லாமல் இருக்கின்றது நாங்கள் போகும்போது பட்டாதாரர்கள் வரிமலைத்து வேலிகள் அமைத்தும் மதில் சுவர்கள் அமைத்தும் எங்களுக்கு மிக தடங்கல் செய்கிறார்கள் ஆகவே எங்கள் கிராமத்தில் ஒரு டெத் நிகழும்போது மிகவும் சிரம சிரமத்திற்கு ஆளாகி வருகிறோம் தலைமுறை தலைமுறையாய் வாழ்ந்து வரும் எங்களுக்கு தேவையான வ மயான பாதை இல்லாமல் இருக்கிறோம் பல ஆண்டுகளாக எங்களுக்கு பாதை இல்லாமலும் பல அரசு அரசு அதிகாரிகளிடம் மனு அளித்தும் தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை ஆகவே மாவட்ட கலெக்டரிடம் நாங்கள் வந்திருக்கிறோம் ஆகவே தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு தேவையான வழியை பெற்றுத்தருந்து எங்கள் தேவையை நிறைவேற்றுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் என்னோட பேர் வாசு